கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் 8 மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். 25ஆம் சங்கீதம் 17, 18 ஆகிய வசனங்கள். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்கலாக்கிவிடும். என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். night நேரத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, night நேரத்தில் என்ன தேவை இருக்குது, ஒரு குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சமாதானம் இருக்கா, சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கேட்டால், காலையில் வெளியில் போயிருப்பாங்க, நைட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். வண்டி ஓட்டும் போதாக இருக்கலாம், வேலைக்கு போன இடத்துல அங்கே இருக்கிற நபர் மூலியமாக இருக்கலாம், ஆஃபீஸ் போன இடத்துல இருக்கலாம், வியாபாரத்துக்கு போன இடத்துல இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம். இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது நன்றாக அறிந்து கொள்ள முடியும். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது. என் இருதயத்துக்குள்ளே மனக்கவலைகள் அதிகமாக இருக்கிறது, கடுமையான துயரம் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மனவேதனை இருக்கும்போது படுத்தா தூக்கம் வராது. night நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, என் இருதயத்துக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமில்லாமல் ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் அதையெல்லாம் எடுத்து போட்டுருங்கப்பா. என் இருதயத்துக்குள்ளே எனக்கு மனக்கவலை வேண்டாம், மனவேதனை வேண்டாம், கடுமையான அந்த துக்கம் எனக்கு வேண்டாம்ப்பா, துயரம் எனக்கு வேண்டாம்ப்பா. என் இருதயத்துக்குள்ளே துக்கப்படுற அளவுக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா நிறைய வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு மன அழுத்தத்தில் இருப்பாங்க. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் ஆழமாக சொல்லணும் அப்படின்னா, மாம்சத்தின் கிரியைகள் இருக்குது. அந்த மாம்சத்தின் கிரியைகள் எதெல்லாம் உள்ள கிடக்கோ அந்த வீட்டில் தான் மனவேதனை, கஷ்டப்பட்டு கிடப்பாங்க, கவலையில் இருப்பாங்க, மனக்கவலையில் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் பாவ அடிமையில் இருக்கும்போது நிம்மதி இருக்காது. அதில் நம்ம இப்படி யோசித்து பார்க்கலாம். ஒரு மனுஷன் பொய் பேசி பொய் பேசி வாழ்ந்துட்டே இருக்கான். அந்த இடத்துல இயேசு கூட இருப்பாரா?
பொய் பேசுனா பொய்க்கு பிதா உள்ளே வந்துடுவான். பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. உள்ளதை பேசினாலும் பிரச்சனை வருது, பொய் பேசினாலும் பிரச்சனை வருது. உள்ளதை பேசுனா தேவன் மகிமைப்படுவார், தேவனுடைய பாதுகாப்பு இருக்கும், சத்துரு தொட முடியாது. ஆனால் நம்ம உண்மையை பேசுனதுனால நம்ம பக்கத்தில் யார் நிற்காங்களோ அவங்க நம்ம மேலே சில நேரத்தில் கோவப்படுற வாய்ப்பு உண்டு. என்னுடைய வாழ்க்கையிலே நான் வியாபாரத்தில் இருக்கும்போது கடன் வாங்க போய் கடன் கொடுக்க போய், ஒரு மனுஷனால் ஒரு விஷயம் செய்ய முடியலன்னா போய் பேசிடுவாங்க. நிறைய குடும்பத்தில் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பொய் அப்படின்னா 365 நாளைக்கு 365 பொய் வந்துடுது. அதனால் காலம் கடைசியாக இருக்குது. என் இருதயத்திலே வேதனைகள் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, மனக்கவலை மன துக்கம் பெருகி இருக்கிறது. இப்படியே சொல்றாரு, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைக்கு இவ்வளோ துன்பம் இருக்கு, இது எல்லாவற்றைக்கும் என்னை மீட்டெடும், என்னை நீங்களாக்கிவிடும், என்னை தூக்கியிடும். இருதயத்துக்குள்ளே பல காரியங்களை யோசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். இந்த இரவு நேரத்திலே யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, தாவீது ராஜாவை போல நாமும் உள்ளத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடும்போது நம்ம குடும்பத்திலே ஒருவேளை மனக்கவலையாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம். எனக்கு யாருமே இல்லை, நான் திக்கற்ற பிள்ளையாக இருக்கேன், நான் ஏழை எளிய ஜனமாக இருக்கேன், நான் ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கேன், எனக்கு அம்மா அப்பா இல்லை, சில குடும்பத்தில் நான் விதவையாக இருக்கேன், சில குடும்பத்தில் நான் திக்கற்ற பிள்ளைன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எந்த சூழ்நிலை யார் மூலியமாக ஒருவேளை கஷ்டப்பட்டிருந்தா கூட இந்த செய்தி மூலியமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று ஜெபிக்கிறார். தாவீது ராஜானுடைய ஜெபம். நம்ம வாழ்க்கையிலே நம்ம எந்த சூழ்நிலை இடுக்கணுக்குள்ளே கிடக்கிறோம், எந்த காரியத்திலே நம்ம துன்பத்துக்குள்ளே கிடக்கிறோம், நாமும் கூட ஜெபிக்க வேண்டும். என்னை தூக்கி விடுங்கப்பா, நான் உங்க பிள்ளையா வாழ விரும்புகிறேன். ஹல்லேலூயா. என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். 2 பாயிண்ட் சொல்றாரு, துன்பம், வருத்தம். சில குடும்பத்திலே துன்பத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சில குடும்பத்துல வருத்தத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வருத்தம் அப்படின்னாலே தெரியும், என்னையாவா அப்படி சொல்லிட்டா, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, என் புருஷன் அப்படி சொல்லிட்டாங்க, என் மாமியார் அப்படி சொல்லிட்டாங்க, வேலைக்கு போன இடத்துல அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, கடன் இருக்கு அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லி ஏகப்பட்டதை யோசிச்சுட்டு இருப்பாங்க. யோசிக்கும்போது பார்த்தா மனக்கவலையாக இருக்கும், துக்கமாக இருக்கும். ஆனால் இருதயத்தில் போட்டு குழம்புனக்கப்புறம் பார்த்தா அது வருத்தமாக மாறிடும், வேதனையாக மாறிடும், தூக்கம் வராது, படுத்தா தூக்கம் வராது. என் பாவங்களெல்லாம் மன்னித்தருளும் என்று ஜெபிக்கிறார். இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அவர் எப்படி ஜெபிக்கிறாரு? தாவீது ராஜா எப்படி ஜெபிக்கிறாரு?
என் பாவங்கள் எல்லாம் மன்னித்தருளும். எனக்கு மனவேதனை இருக்குது, எனக்கு துக்கம் இருக்குது, எனக்கு துன்பம் இருக்குது, எனக்கு இடுக்கண் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவர் என்ன ஜெபிக்கிறார்? என் பாவங்கள் எல்லாம் மன்னித்தருளும். அப்போ நைட்டு படுத்து நம்ம தூங்கும்போது நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, என் பாவங்கள் எல்லாம் மன்னித்தருளும். நாமும் கூட அப்படி ஜெபிக்கலாம். தாவீது ராஜா அப்படி ஜெபித்திருக்கிறார், நாமும் அப்படி ஜெபிப்போம். இரவு நேரத்திலே பல சூழ்நிலையிலே பல தேவைகளோடு இருப்பீங்க. இணைந்து நம்ம தேவனோட பார்வையில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். அது துக்கமான காரியமாக இருக்கலாம், வருத்தப்படுத்துகிற காரியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவருடைய சமூகத்தை நோக்கி நாம் தேடும்போது நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. குடும்ப பாதுகாப்புக்கு ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இரவு நேரத்தில் எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும்ப்பா. எங்களுடைய இதயத்துக்குள்ள என்ன இருக்குது, நாங்கள் என்ன யோசிக்கிறோம், எல்லாம் தேவனுக்கு தெரியும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும். எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ குடும்பத்தில் தாழ்த்துறாங்கப்பா, அவங்களோட மன விருப்பத்தை நிறைவேற்றித்தாங்க. எந்த இடத்துல எந்த நாட்டுக்குள்ளே இருக்காங்களோ எல்லா சூழ்நிலையிலுமே கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும்ப்பா. எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு என்ன தேவை உமக்கு தெரியும்ப்பா. எங்கள் குடும்ப சூழ்நிலை என்ன உமக்கு தெரியும்ப்பா. நீங்கள் பொறுப்படுத்திவிடுங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழணும்ப்பா. ஹாஸ்பிட்டலில் பலவீனத்தோடு படுத்த படுக்கையில், ஐசியூ வார்டில், இன்பெட்டில், மரண தருவாயில் எத்தனையோ குடும்பம் உண்டு. காய்ச்சல், சளி, இருமல், சில குடும்பத்தில் டெங்கு காய்ச்சல், சில குடும்பத்தில் ஹார்ட் ஆப்ரேஷன், தலையில் ஆப்ரேஷன், காலில் ஆப்ரேஷன், கைகால் வலி, நரம்பு வலி, கழுத்து வலி, சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. சில குடும்பத்தில் சுகர் கம்மியாக இருக்குது, ப்ரெஷர் கம்மியாக இருக்குது. சில குடும்பத்தில் அப்பா எய்ட்ஸ் வியாதியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்னி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில குடும்பத்தில் சரீரத்தில் பலவிதமான பலவீனத்தோடு பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்காங்களோ அவங்களுடைய உள்ளத்தில் இருக்க எல்லா பாரத்தையெல்லாம் நீக்குங்கப்பா. கர்த்தர் பரிபூர்ணமான சுகம் தாங்க. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூர்ணமான சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கரந்துட்டு ஆசிரிங்க. ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் என்ன தேவை உமக்கு மட்டும்தான் தெரியும். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்தரங்கத்துள்ள பாவமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் நீக்கி உங்கள் பிள்ளைகளை மீட்டுக்கொள்ளுங்க. இரவு நேரத்திலே இன்பமான தூக்கம் தாங்க. அதிகாலையில் எழுப்பிடுங்க. உங்களுடைய பல பிள்ளை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனையில் போய் சிக்கிக்கொள்ளாதபடி எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் விலக்கி ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் உள்ளத்தில் என்ன இருக்குது உமக்கு தெரியும். உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். உமக்கு சித்தமானபடி நாங்கள் வாழ வேண்டும். சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர்கள் எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கற்பத்துணியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க தாயும் பிள்ளை ஆசீர்வதிங்க. டெலிவரி ப்ரோக்ராம் கர்த்தர் கூட இருங்க.
திருமண தேவைக்காக நிறைய குடும்பத்தை ஜெபிக்கிறோம். கர்த்தர் வாசல் திறந்தாங்க. திருமணம் வேண்டான்னு சொல்லி சில குடும்பத்துக்குள்ளே அப்பா அடம் பிடிச்சிருக்காங்க அப்பா, அந்த குடும்பத்தை கர்த்தர் மீட்டுக்கொள்ளுங்க. திருமணம் முடிந்த பின்பாக டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. விக்கிர வழிபாடுல, மாந்திரியத்தில், பில்லி சூனியத்தில் யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்காங்களோ எல்லா செத்த கிரிகளும் அழிவிடட்டும். கர்த்தர் கூட இருங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் இன்பமான வந்து அதிக அளவில் எங்களை ஏறி போடுங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். சுயம் சாகட்டும், நான்கு வார்த்தை சாகட்டும், ஜென்ம கிரியை அழிவிட்டும். எங்கள் வீடு முழுவதும் உருவினப்பட்டத்தோட தேவ தூதர் உலாவி ராஜா. night நேரத்தில் டியூட்டியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, டிரைவிங் லைனில் யாரெல்லாம் இருக்காங்களோ, பஸ்ஸில் யாரெல்லாம் போயிட்டு இருக்காங்களோ, ட்ராவலில் யாரெல்லாம் போயிட்டு இருக்காங்களோ, எல்லா குடும்பத்துக்கும் சகல விதமான பாதுகாப்பு கர்த்தர் தர வேண்டும். கர்த்தருடைய நாம மட்டும் மேம்படட்டும். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அந்த குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்களை தாழ்த்திரோம், அர்ப்பணிக்கிறோம். அதிக அளவில் உம்முடைய பாதங்களை கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளிலும் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. சில குடும்பத்தில் ஹாஸ்டலில் இருக்காங்க, சில குடும்பத்தில் படிக்கிற பிள்ளைகள் வேறு இடத்துல தங்கியிருந்து படிக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு எல்லா விதமான பாதுகாப்பு தாங்க ராஜா. கடனிலே, கஷ்டத்திலே, மத்தியிலே பிரச்சனையோடு பயத்தோடு இருக்கிற எத்தனையோ குடும்பம் உண்டு. எல்லா உபத்திரத்தையெல்லாம் மாற்றி அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அபரிதமாக ஆசீர்வதிங்க. உங்கள் நாம மகிமைப்படட்டும். உம்முடைய கரத்திலே தாழ்த்திருப்போம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரும் கொடுப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.